வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில். முதலில் தலைப்புச் செய்திகள். தோட்ட தொழிலாளர்களின் வேதன அதிகரிப்பு எமக்கும் வேண்டும் கோரிக்கை விடுக்கும் மற்றொரு தரப்பு. வங்கி அட்டைகள் மூலம் பேருந்து கட்டணம் செலுத்தும் முறை எதிர்வரும் வாரங்களில் ஆரம்பம். விமான கண்காட்சியில் வெடித்து சிதறிய விமானம், விமானியின் நிலை. இனி விரிவான செய்திகள். 2026 பாதீட்டில் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்காக அதிகரிக்கப்பட்ட தினசரி வேதனத்தை தமது ஊழியர்களுக்கும் வழங்க வேண்டும் என சிறிய மற்றும் நடுத்தர தோட்ட உரிமையாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அவ்வாறு வழங்கப்படாவிட்டால் அது நாட்டின் தேயிலை துறைக்கு பாதகமாக பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும் என்றும் அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். அடுத்த ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி முதல் அமலாகும் வகையில் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு தற்போது வழங்கப்படும் ஆக குறைந்த தினசரி வேதனமான 1350 ரூபாவை 1550 ரூபாவாக உயர்த்துவதற்கு ஜனாதிபதி இந்த பாதீட்டில் முன்மொழிந்திருந்தார். அத்துடன் ரூபாய் 1550 வேதனத்திற்கு மேலதிகமாக அரசாங்கத்தினால் ரூபாய் 200 வருகைக்கான தினசரி ஊக்குவிப்பு தொகையாகவும் வழங்கப்படும் என்று ஜனாதிபதி குறிப்பிட்டிருந்தார். ஊக்குவிப்புடன் சேர்த்து மொத்தம் ரூபாய் 1750 ரூபாய். இந்த தொகை சிறிய மற்றும் நடுத்தர தோட்டத்துறைக்கு வழங்கப்படாமை அவர்களுக்கு பெரும் அநீதியை இழப்பதாகும் என தோட்ட உரிமையாளர்கள் சங்கத்தின் செயலாளர் உசான் சமரசிங்க தெரிவித்தார். வங்கி அட்டைகள் மூலம் பேருந்து கட்டணங்களை செலுத்தும் முறை எதிர்வரும் திங்கட்கிழமை முதல் ஆரம்பிக்கப்படவுள்ளது. டிஜிட்டல் பொருளாதார அமைச்சின் தொழில்நுட்ப வழிகாட்டுதலின் கீழ் போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சினால் செயல்படுத்தப்படவுள்ள இந்த நடவடிக்கை மாக்கும்புர பல்வகை போக்குவரத்து மையத்திலிருந்து ஆரம்பிக்கப்படவுள்ளது. முதற்கட்டத்தின் கீழ் 3 மாகாணங்களுக்கான போக்குவரத்து மார்க்கம் உள்ளிட்ட சுமார் 20 போக்குவரத்து மார்க்கங்களில் இந்த திட்டம் முன்னெடுக்கப்படவுள்ளது. அதன்படி காலி, மாத்தறை மற்றும் பதுளை நோக்கி பயணிக்கும் பேருந்துகளில் பயணிகள் இந்த டிஜிட்டல் கட்டண முறையை பயன்படுத்த முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கை பயணிகளுக்கு கட்டணத்திற்கு மேலான மீதி தொகையை திருப்பி வழங்குவது உட்பட விடயங்களில் உதவும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இனி வெளிநாட்டு செய்திகள். துபாயில் நடைபெற்ற விமான கண்காட்சியின் போது வானில் பறந்து கொண்டிருந்த இந்திய போர் விமானம் கீழே விழுந்து விபத்துக்குள்ளானதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. வானில் வட்டமடித்து சாகசம் செய்து கொண்டிருந்த போது விமானம் கீழே விழுந்து வெடித்து சிதறி தீப்பற்றியதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த விமான விபத்தை நேரில் பார்த்த மக்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளதாக கூறப்படுகின்றது.
நேற்றைய தினம் குறித்த தேஜஸ் போர் விமானத்தில் எரிபொருள் கசிவு ஏற்பட்டதாகவும் குறித்த விபத்துக்கு அதுவே காரணமாக இருக்கலாம் எனவும் கூறப்படுகிறது. குறித்த விமானத்தின் விமானி குறித்து எந்தவித தகவலும் இதுவரை வெளியாகவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. பொதுமக்கள் இல்லாத இடத்தில் குறித்த விமானம் விபத்துக்குள்ளானதால் அப்பகுதியில் அசம்பாவிதங்கள் எதுவும் இடம்பெறவில்லை என இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.